ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம பொது தமிழ் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களாப்பா? ஸோ அதாவது நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னாலே அதில் உள்ள ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இந்த பொது தமிழ் தான். ஏன்னா இரநூறு கேள்விகளில் கிட்டத்தட்ட நூறு கேள்விகள், சரிங்களா? சரியாக நூறு கேள்வி கேள்விகள் தமிழில் இருந்து மட்டும்தான் வரும், சரிங்களா? இந்த பொது தமிழ் டாபிக்ல இருந்து மட்டும்தான் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி போன குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் நம்மளுக்கு காலவாரி விட்டதும் இந்த பொது தமிழ் தான், சரிங்களாப்பா? ஏன்னா நியூவான சிலபஸ் பேட்டர்னால, ஓகேவா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொது தமிழுக்கான சிலபஸ் என்ன, நம்ம அதை டாபிக் வைஸாக யூனிட் வைஸாக எப்படி பிரிச்சிருக்கோம், ஸோ இனி வரக்கூடிய நம்மளுடைய கிளாஸஸ் வந்து எப்படி இருக்கும், என்ன பேட்டர்னில் நம்ம கொண்டு போக போகிறோம், அதே மாதிரி ஷெடியூலில் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், ஓகேவா? எத்தனை ஷெடியூலில் நம்ம ஒவ்வொரு யூனிட்டையும் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நம்மளுடைய தமிழ் வகுப்புகளுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி, சரிங்களாப்பா? ஸோ அதாவது ஒரு புக் இருக்குது அப்படின்னா அந்த புக்குக்கு ஒரு இண்டெக்ஸ் பேஜ் இருக்கும் தெரியுமா, எந்தெந்த லெசன் வந்து எங்கே இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த வீடியோ அப்படிங்கிறது நம்ம இனிமேல் தமிழ் கிளாஸஸ் வந்து என்ன ஆர்டரில் போட போகிறோம், ஸோ ஒன் பை ஒன்னாக எப்படி வீடியோஸ் வந்து வரும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கான ஒரு வீடியோ, சரிங்களா? ஸோ இதில் முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை நம்மளுடைய பேட்ச் மாணவர்கள் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு ரியல் அஸ்பிரண்ட் அப்படின்னா எப்பயுமே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ரியல் அஸ்பிரண்ட், ஒரிஜினல் அஸ்பிரண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க எடுத்த ஒரு காரியத்தை முழுமையாக செஞ்சு முடிப்பாங்க, சரிங்களா? ஸோ அது வந்து இங்கே ரொம்ப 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 முக்கியம், ஓகேவாப்பா? ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தாலும் சரி, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம், நம்ம வந்து எப்படி தமிழை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களாப்பா? ஸோ ரொம்ப பேச வேணாம், இப்போ டேரெக்டாக வந்து நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். ஸோ சிலபஸ் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களாப்பா? ஸோ பார்ட் சின்னு கொடுத்து, சாரிப்பா ஒரு நிமிஷம் இருங்க, பார்ட் சின்னு கொடுத்து பார்ட் சின்னு கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. பார்ட் சியில் கிட்டத்தட்ட இப்போ தமிழில் நம்மளுக்கு வந்து ஒரு ஏழு யூனிட் வந்து கொடுத்துருக்காங்கப்பா, சரிங்களா? ஏழு யூனிட். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இலக்கணம் அப்படிங்கிற யூனிட். இதில் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மொத்தம் நூறு கேள்விகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லகராதி, ஓகேவா? இதில் வந்து பதினைந்து கேள்விகள் வரும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவாப்பா? ஸோ அதுக்கப்புறம் மூணாவது யூனிட்டை பார்த்தீங்க அப்படின்னா எழுதும் திறன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பதினைந்து கேள்விகள். ஸோ இதுக்குள்ளே என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அது எல்லாமே நான் செப்பரேட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு, அதில் வந்து காட்டுறேன். ஸோ இப்போ ஓவர்வியூ மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபோர்த் யூனிட் நாலாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கலை சொற்கள் அப்படிங்கிற ஒரு யூனிட். ஸோ இதில் வந்து பத்து கேள்விகள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து சுற்றி விட்ட டாபிக், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கலாம், நம்ம ஈஸியாக முடிச்சு விட்றலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் வாசித்தல் அப்புறம் புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற திறன். சரிங்களா? ரீட் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் டைம் கன்சியூம் பண்ணக்கூடிய ஏரியா. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி வந்து பார்ப்போம். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கேள்விகள் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? ஸோ அடுத்தது யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் எளிய மொழிபெயர்ப்பு, டிரான்ஸ்லேஷன். ஓகேவா? இதில் வந்து ஒரு அஞ்சு கேள்விகள். சரிங்களாப்பா? ஸோ அடுத்தது பாருங்க யூனிட் செவன் இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு. ஓகேவா? ஸோ இது வந்து பதினைந்து கேள்விகள். இந்த தமிழ் சிலபஸ்லயே உங்களுக்கு இந்த ஒரு டாபிக் மட்டும்தான் இலக்கியம் சார்ந்தது. சரிங்களா? Unit one two three four five six இந்த ஆறு யூனிட்டுமே உங்களுக்கு இலக்கணம் சார்ந்ததுப்பா. சரிங்களா? இந்த ஆறு யூனிட்லையுமே நம்ம இலக்கணம் சார்ந்த டாபிக்ஸ் தான் பார்ப்போம். சரிங்களா? ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம மெமரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஒரு சில விஷயங்கள் நம்ம மேக்ஸ் மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறனோ, அந்த ஃபார்முலா மாதிரி நம்ம அந்த ரூலை வந்து படிச்சுக்கிறனோ. ஸோ கொஷின்ஸ் எப்படி வந்தாலும் மேக்ஸில் எப்படி நம்ம அந்த ரூலையும் ஃபார்முலாவையும் படிச்சுக்கிறோம், அந்த மெத்தடை படிச்சுக்கிறோம். அந்த இடத்துல எந்த நம்பர் வந்தாலும் நம்ம அந்த ஃபார்முலாவையும் அந்த மெத்தடையும் யூஸ் பண்ணி நம்ம அதை சால்வ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து நம்ம பண்ணணும். சரிங்களா? ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மெத்தட் என்ன, அதுக்கான ரூல் என்ன அப்படிங்கிறத படிச்சுக்கிறணும் அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களாப்பா? ஸோ அதை வந்து நம்ம எக்ஸாமில் அவங்க எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் நம்ம அப்ளை பண்ணணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய தமிழுக்கான ஒரு பேசிக் ரூல். சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் முன்னாடி மாதிரி நான் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் அட்டை டு அட்டை எல்லாத்தையும் மக்கப் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் வந்து நான் படிச்சிட்டேன், நான் அப்படியே போய் அதுலேருந்து கேட்பாங்க நான் எழுதி, அப்படிலாம் வரவே வராது. சரிங்களாப்பா? ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக் என்ன, அந்த டாபிக்கோட ரூல்ஸ் என்ன, அந்த டாபிக்கோடைய ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத நீங்க சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாடு புக்ஸ்ல வந்து நீங்க படிச்சிடலாம். சரிங்களா? அந்த கண்டென்ட் உள்ள இருக்கும். ஆனா அதை நீங்க கத்துக்கிட்டு கொஷின்ஸும் நீங்க அங்கேருந்து வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவதுக்குள்ளதான் நம்மளுக்கு கேள்விகளும் கேட்பாங்கன்னா கிடையாது. சரிங்களா? அந்த ரூல் அந்த மெத்தட் என்னங்கிறது அந்த புக்குக்குள்ள இருக்கும். அதை நம்ம கத்துக்கிட்டு கேள்வி எப்படி வேணாலும் வரலாம், கேள்வி எங்கேருந்து வேணாலும் வரலாம், அதை வந்து நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணி நம்ம அதுக்கான சொல்யூஷனை கொண்டு வரணும். சரிங்களா? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு. சரிங்களா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. And unit one to six வரைக்கும் இலக்கணம். ஓகேவா? ஸோ இதில் வந்து இதில் மட்டும் எண்பத்தஞ்சு கேள்விகள். சரிங்களாப்பா? ஸோ இதில் மட்டும் உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க. யூனிட் ஒன் டு சிக்ஸ் வந்து இலக்கணமா, யூனிட் செவன் வந்து உங்களுக்கு இலக்கியம். அது ஒன்று மட்டும்தான்ப்பா இலக்கியம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலக்கணத்துக்கு மட்டும் உங்களுக்கு எண்பத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த இலக்கணத்துல இருந்து மட்டும் எண்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. இலக்கியத்திலேருந்து நம்மளுக்கு பதினைந்து கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து செப்பரேட்டாக தான் பார்க்க போகிறோம். வார வாரம் நம்மளுக்கு இந்த இலக்கணம் டாபிக்ல இருந்து ஒரு மூணு டாபிக் அந்த மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த இலக்கியம் டாபிக்ல இருந்து ஒரு ரெண்டு டாபிக் இருக்கும். சரிங்களா? ரெண்டுமே பேரலாக தான் போக போகிறோம். இது வேற, இது வேற. சரிங்களா? இது ஒரு இது ஒரு ஏரியா. சரிங்களா? இதை வந்து இதை வந்து என்ன வச்சுக்கலாம், இதை வந்து பார்ட் ஒன்னுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்களா? இது பார்ட் ஒன்னுன்னு வச்சுக்கோங்க, இதை பார்ட் டூன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டையுமே வந்து நம்ம பேரலாக தான் பார்க்க போகிறோம், தனித்தனியாக தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? ஸோ அது எப்படி என்னங்கிறத நான் இங்கே இவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேரா பேராவா. ஸோ இந்த டாப்பிக்கை உங்களுக்கு பிரித்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ இதை வந்து பாருங்கள். ஸோ கொஞ்சம் வந்து கோல்டுப்பா, ஸோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் பொது தமிழ் ஓகேவாப்பா. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே அவங்க பேராவாக கொடுத்துருந்ததை உங்களுக்கு பிரித்து கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகேப்பா. ஸோ இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இலக்கணம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு மொத்தம் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்களாம்ப்பா. இந்த இருபத்தஞ்சு கேள்விகள் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட் நம்மளுக்கு. சரிங்களா? ஏன்னா ஒரே யூனிட்ல இருபத்தஞ்சு கேள்விகள் இதுல இருந்து தான் வரும். சரிங்களா? ஸோ இதுல வந்து நம்ம என்னென்ன பார்க்கணும்னு பாருங்க. பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர லகர, நகர நகர, ரகர ரகர வேறுபாடு. சரிங்களா? அதுக்கப்புறம் இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை, வேர்ச்சொல், அதுக்கப்புறம் வேர்ச்சொல் வினைமுற்று, அதுல இருந்து பெயரெச்சம், பெயரெச்சம் வகை அறிதல், அதுக்கப்புறம் அயற்சொல். சரிங்களா? அப்புறம் எதிர்ச்சொல், வினைச்சொல், அப்புறம் இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடுகள். சரிங்களா? ஸோ இந்த டாபிக் எல்லாமே நம்ம இந்த யூனிட் ஒன் அப்படிங்கிறதுல பார்ப்போம். சரிங்களா? இந்த யூனிட் ஒன்னு மட்டும் நம்மளுக்கு ஏழு ஷெட்யூல் வந்து ஆகும். சரிங்களாப்பா? ஏழு ஷெட்யூல் அப்படின்னா ஏழு வாரம். ஓகேவா? சார் சார் என்ன சார் ஏழு வாரம் ஆகுமா இந்த ஒரு யூனிட் மட்டுமே? ரிவிஷனோட சேர்த்து சொல்றேன். சரிங்களா? ரெண்டு ஷெட்யூல் படிப்பீங்க, மூணாவது ஷெட்யூல் வந்து மூணாவது வாரம் வந்து அந்த ரெண்டு வாரம் முதல்ல என்ன படிச்சீங்களோ அதை திரும்ப ரிவிஷன் ரிவிஷன் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதோட சேர்த்து வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு ஏழு வாரம் வந்து எடுக்கும். சரிங்களா? இந்த ஒரு டாபிக் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நம்ம வந்து அடிச்சிடலாம். ஓகேவாப்பா? ஸோ அதுக்கப்புறம் ஓவர்வியூ வந்து நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஸோ ஒன் பை ஒன்னா முதல்ல டாப்பிக்கை பார்த்துடலாம். இந்த யூனிட் வந்து கொஞ்சம் பெருசு. சரிங்களா? இந்த unit one and unit two வந்து கொஞ்சம் பெரிய ஏரியாவாக வந்து இருக்கும் கவர் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். சரிங்களா? ஸோ அலகு ரெண்டை பாருங்க. யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் சொல்லகராதி. சரிங்களா? இதை வந்து நம்மளுக்கு பதினைந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. என்னென்ன டாபிக் இருக்கு பாருங்க. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, பொருள் தரும் ஓர் எழுத்து, உரிய பொருளை கண்டறிதல், சொல்லும் பொருளும் அறிதல். சரிங்களா? சொல் பொருள். இப்போ ஒரு செய்யுளுக்கு கீழே வந்து சொல் பொருள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த சொல் பொருள். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். ஓகேவா? ஸோ பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னா ஒரே பொருள் தான். சரிங்களா? ஆனா வேற வேற சொற்கள் இருக்கும் அதுக்கு. அதே மாதிரி ஒரே சொல்லு தான், ஆனா நிறைய பொருட்கள் இருக்கும், அந்த மாதிரி சொற்களும் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்புறம் அகர வரிசை, ஒரு பொருள் பன்மொழி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பொருள் தரக்கூடிய பல மொழிகள், அதுக்கப்புறம் வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள், அப்புறம் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், ஊர் பெயர்களில் மறு ஊவை எழுதுக, பிழை திருத்துக, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல், பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. சரிங்களா? ஸோ இது எல்லாமே இந்த டாபிக் எல்லாமே நம்மளுக்கு யூனிட் டூல வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா, ஒண்ணுமே இல்லை, கஷ்டமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நம்ம படிக்க போறோம் இந்த தடவை. ஓகேவா? போன தடவை குழப்பத்துல இருந்தனால நீங்க எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு உழப்பு உழப்பிட்டோம். ஆனா இந்த தடவை ஒரு தெளிவான ஒரு ஐடியா அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. சரிங்களா? ஸோ அதனால கிளியர் கட்டா கிளீன் போல்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அப்படிதான் வந்து நம்மளுடைய மூவ் அப்படிங்கிறது இருக்க போகுது. சரிங்களாப்பா? ஸோ இவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக் தான். நம்ம இந்த டாபிக் வைஸ்ல தான் நம்ம ஷெடியூல்லே வந்து பிரித்து வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த ஆர்டர் நம்ம நான் இதில் கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு ஷெடியூலில் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம நடத்துவோம். சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். இதுக்கெல்லாம் நான் எங்கே போய் நோட்ஸ் எடுக்கிறது, நான் எங்கே போய் கிளாஸ் பார்க்க, இந்த ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் நம்ம கிளாஸ் எடுத்து உங்களுக்கான பிடிஎஃப் கொடுப்போம். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து கொடுப்போம். ஸோ பக்காவாக வந்து உங்களை இந்த டாப்பிக்கில் தரோ பண்ணி விட்டுருவோம். சரிங்களாப்பா? ஸோ அடுத்து யூனிட் த்ரீ பாருங்க. பதினைந்து கேள்விகள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செய்யப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. சரிங்களா? அப்புறம் ஒருமை, பருமை, பன்மை, பிழை அறிதல். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான டாபிக்பா. திணைமரபு, பால் மரபு, காலம், இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு தெளிவாக நடத்துகிறேன். ஸோ இளமை பெயர், ஒளிமரபு, வினை மரபு, தொகை மரபு, நிறுத்தல் குறியீடுகள். சரிங்களா? ஸோ இவ்வளோதான். மொத்தமே வந்து இதில் ஒரு ஆறு டாபிக் தான் வந்து வரும். சரிங்களாப்பா? ஸோ ஆறு, ரெண்டு, நாலு, ஆறு, ஆமாம், ஏழு டாபிக் கிட்ட வரும். சரிங்களா? மொத்தமே இந்த ஏழு டாபிக் தான். ஸோ இதை நம்ம முடித்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்மளுக்கு பதினைந்து கேள்விகள் அப்படிங்கிறது உறுதி. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு நாலு ஷெடியூல் வந்து எடுத்துக்கும். சரிங்களா? நாலு ஷெடியூல் அப்படின்னா நாலு வாரம். ஸோ இதுக்கும் வந்து ஏழு ஷெடியூல். இதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஏழு ஷெடியூல், ரெண்டாவதுக்கு ஏழு ஷெடியூல், மூணாவதுக்கு நாலு ஷெடியூல். ஓகேவா? மொத்தம் நம்ம இருபத்தி நாலு ஷெடியூலாக பிரிச்சிருக்கோமா? அதாவது இது ரிவிஷனோட சேர்த்து சொல்கிறேன்ப்பா. நீங்கள் யாரும் வந்து வெறும் படிக்கிறதுக்கு மட்டும் தப்பாக எடுத்துக்க கூடாது. படிக்கிறது ப்ளஸ் ரிவிஷன். சரிங்களா? ரெண்டு வாரம் படிப்பீங்க, மூணாவது வாரம் அந்த ரெண்டு வாரம் என்ன படிச்சீங்களோ அதை ரிவைஸ் பண்ணுவீங்க. திரும்ப அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு வாரம் படிப்பீங்க, அதுக்கு அதுக்கு அடுத்த வாரம் ப்ரீவியஸாக டூ வீக்ஸில் என்ன நீங்கள் படிச்சீங்களோ அதை ரிவைஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்மளோட பேட்டர்ன். ஷெடியூல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ மொத்தம் எத்தனை வாரம் முடிஞ்சிருக்கு? ஏழு ஏழு பதினாலு, அதுக்கப்புறம் ஒரு நாலு, பதினெட்டு வாரங்கள் முடிஞ்சிருச்சு இருபத்தி நாலுல. ஓகேவா? ஸோ அப்புறம் கலைச்சொற்கள். ஸோ இதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சரிங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இதுலேருந்து ஒரு பத்து கேள்விகள் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ இதில் ஒரே ஒரு டாபிக் தான் பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறது. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு வந்து இந்த ஷெட்யூல் வந்து நம்ம ஒரு ஒரு வாரம், சரிங்களா, இந்த இந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா இதை வந்து நல்லா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு டாப்பிக்கை மட்டும் நம்ம செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களாப்பா? ஒரே வாரத்தில் இந்த டாப்பிக்கை முடிக்கிறோம். அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் வாசித்தல், புரிந்து கொள்ளுதல் திறன். சரிங்களா? ஸோ இந்த கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்தில் நம்மளால் முடிக்க முடியுமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ அந்த ஒரு வாரத்தில் நம்ம அதோட கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓ கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த எக்ஸாம் வரைக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை திரும்ப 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 ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? எப்படி டேபிள்ஸ் படிப்போம் அந்த மாதிரி டெய்லி காலையில் ஒரு இருபது கலைச்சொற்கள், டெய்லி வந்து ஒரு இருபது கலைச்சொற்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டே வரணும். சரிங்களாப்பா? ஸோ அதுதான் வந்து மெத்தட். ஓகேவா? ஸோ அடுத்தது யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் வாசித்தல், புரிந்து கொள்ளுதல். சரிங்களா? இதெல்லாம் வந்து நேரத்தை கன்சியூம் பண்ணக்கூடிய ஏரியா. சரிங்களா? கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேள்விகள் கேட்பாங்க, செய்தித்தாள், கட்டுரை இதை கொடுத்து அதுலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகளின் பொருளறிதல். சரிங்களா? சாரிப்பா. அதுக்கப்புறம் ஆவண ஊடகங்களை புரிந்து கொள்ளுதல். சரிங்களா? கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய இந்த அறிக்கைகள், இந்த ஆர்டர்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்து அதுலேருந்து ரீட் பண்ணி அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களாப்பா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து கேட்பாங்களாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு டைமை கன்சியூம் பண்ணக்கூடிய ஏரியா. ஓகேவா? ஸோ இதை நம்ம பண்ணும்போதே, உங்களுக்கு டீச் பண்ணும்போதே நம்ம நீங்கள் அதிகமாக வாசிக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சிருவோம். சரிங்களா? ஸோ அப்பையிலேருந்தே உங்களுக்கு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது நம்ம ஷெடியூலில் வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ பேட்சில் யாரும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஆல்ரெடி பேட்ச் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம பேமெண்ட் பண்ணணும், எப்படி ஜாயின் பண்ணணுங்கிற டீட்டெயிலும் வீடியோவும் போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும், அதை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த யூனிட் ஃபைவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மொத்தம் ஒரு மூணு ஷெடியூல் வந்து தேவை, மூணு வாரம் அப்படிங்கிறது தேவை ரிவிஷனோட சேர்த்து. சரிங்களாப்பா? ஸோ அடுத்தது யூனிட் சிக்ஸ். யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் எளிய மொழிபெயர்ப்பு. இதில் வந்து ஒரு அஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. ஆங்கில சொற்கள், பிளம் பிறமொழி சொற்கள், அதுக்கப்புறம் பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்கள், இது எல்லாத்தையுமே வந்து மொழிபெயர்க்கிறது. சரிங்களாப்பா? அப்புறம் ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த நாலு டாப்பிக்கும் எளிய மொழிபெயர்ப்பு, அதாவது டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டு கீழே வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஷெடியூல் அப்படிங்கிறது தேவை. ஓகேவாப்பா? ஸோ டோட்டலாக நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஷெடியூல் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஸோ யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை செப்பரேட்டாக தான் பார்க்க போகிறோம். டெய்லி வந்து வார வாரம் ஒரு ரெண்டு டாபிக் பார்த்துக்கிட்டே வருவோம். சரிங்களா? திருக்குறள்ங்கிறது நம்ம செப்பரேட்டாக பார்க்க போகிறோம், இது ஒரு டாபிக் ஆகும். ஸோ அறநூல்கள் இந்த இது இதுக்கப்புறம் உள்ளது ஒரு டாபிக் ஆகும். சரிங்களா? ஸோ இது என்னன்னா திருக்குறளின் சிறப்புகள், திருவள்ளுவரின் சிறப்புகள், திருவள்ளுவர் மாலை. இது ஒவ்வொரு வாரம் வந்து வந்துகிட்டே இருக்கும்பா. இந்த திருவள்ளுவர் மாலை அப்படிங்கிறது முடிஞ்சோன்னே நம்மளுக்கு இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ திருக்குறள்ல நம்ம படிக்க வேண்டிய இருபது அதிகாரங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த இருபது அதிகாரமும் ஒன்று ஒன்றா வந்து நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிகாரமாக நம்ம பார்ப்போம். சரிங்களா? இது வந்து திருக்குறள் அப்படிங்கிறது தனி ஒரு செட்டாகும். அதுக்கப்புறம் இந்த ஒரு டாபிக் வந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? அறநூல்கள் தொடர்பான செய்திகள், இது ஒரு வாரம் பார்ப்போம். அப்புறம் நாலடியார் நான்மணி கடிகை ஒரு வாரம், பழமொழி நானூறு இன்னா நாற்பது ஒரு வாரம், திருக்கடுகம் ஏலாதி இது ஒரு வாரம். ஸோ இப்படி ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். எவ்ரி வீக் வந்து யூனிட் செவன் அப்படிங்கிற ஒரு செப்பரேட் டாபிக்ல. சரிங்களா? நம்ம ஷெடியூல் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம மூணா பிரிச்சிருப்போம். நம்ம தமிழ் அப்படின்னு போட்டு தமிழுக்குள்ள ஒரு மூணு சப்டிவிஷன் பிரிச்சிருப்போம். ஒன்று வந்து இலக்கணம், ரெண்டாவது யூனிட் செவன், மூணாவது திருக்குறள் அப்படின்னு வந்து பிரிச்சிருப்போம். சரிங்களாப்பா? ஸோ இந்த ஆர்டர்ல தான் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம்.
ஸோ அப்போ நீங்கள் ஒரு வாரம்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்துல இருந்து, சரிங்களா, இப்போ இலக்கணத்தில் இங்கே ஸ்டார்ட் ஆகுதா, ஃபர்ஸ்ட் ரெண்டு டாபிக் இருக்கும், இல்லை ஃபர்ஸ்ட் மூணு டாபிக் இருக்கும், இந்த மாதிரி. சரிங்களா? இப்படி வார வாரம் வந்து ரெண்டு டாபிக் மூணு டாபிக்னு பிரிஞ்சுக்கிட்டே வரும். மொத்தமாக இதை இந்த பொதுத்தமிழில் இலக்கணம் டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு டாபிக்ஸ் இருக்கு. சரிங்களா? இந்த நாற்பத்தஞ்சு டாபிக்ஸையும் நம்ம பதினாறு வாரங்களுக்கு பிரிச்சிருக்கோம். பதினாறு வாரம் ஸ்டடி ப்ளஸ் எட்டு வாரம் வந்து நம்மளுக்கு ரிவிஷன். ஓகேவா? இப்படி வந்து பிரிச்சிருக்கோம். டோட்டலாக நம்மளுக்கு இருபத்தி நாலு வாரம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருக்கோம். இருபத்தி நாலு ஷெடியூல்னு சொல்லலாம், வாரம்னு சொல்லலாம். சரிங்களாப்பா? ஸோ இதுதான் வந்து டோட்டல் பிளான். ஓகேவா? ஸோ இந்த பதினாறு வாரமுமே உங்களுக்கு யூனிட் செவன்ல இருந்தும் திருக்குறள்ல இருந்தும் டெய்லி ஒவ்வொரு டாபிக் வந்து இருக்கும். சரிங்களா? திருக்குறள்ல இருந்து வார வாரம் ஒவ்வொன்று பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி அறநூல்கள் தொடர்பான செய்திகள் இதுல இருந்தும் நம்ம வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு டாபிக் வந்து பார்ப்போம். சரிங்களாப்பா? அப்போ ஒரு வாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இலக்கணத்துல இருந்து உங்களுக்கு ஒரு இலக்கணத்துல இருந்து ஒரு போர்ஷன் இருக்கும், யூனிட் செவன்ல இருந்து ஒரு போர்ஷன் இருக்கும், திருக்குறள்ல இருந்து ஒரு டாபிக் இருக்கும். சரிங்களாப்பா? ஸோ இப்படிதான் வந்து வீக்லி பிளான் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், அதுக்கப்புறம் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். சரிங்களா? தமிழின் தொன்மை என்ன, தமிழின் சிறப்பு, திராவிட மொழிகள், அப்புறம் தமிழ் பணி தொடர்பான செய்திகள், உவேசா, தேப்பா தேப்போ மீனாட்சி சுந்தரம், அதுக்கப்புறம் வந்து சி இலக்குவனார், அப்புறம் தமிழ் தொண்டு செஞ்சவங்க யார் யார், தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலரேறு, ஜியு போப், வீரமாமுனிவர், அப்புறம் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், அதாவது பாவேந்தர், டி கே சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதேமில்லத், தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், அப்புறம் முடியரசன், தமிழொலி, உருத்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதர், அப்புறம் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஸோ இவங்க எல்லாரையும் பற்றி நம்ம படிப்போம். சரிங்களா? ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டாபிக் வந்து நம்ம படிப்போம். சரிங்களாப்பா? ஸோ இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த வாரத்தை மொத்தம் இந்த இருபத்தி நாலு வாரத்தை நம்ம எப்படி பிரிக்க போகிறோம் அப்படின்னா seven plus seven plus five. சரிங்களா? இந்த ஃபைவ் அப்படிங்கிறது ஃபோர் ப்ளஸ் ஒன் அப்படின்னு வந்து பிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஃபைவ், இதை த்ரீ ப்ளஸ் டூ அப்படின்னு வந்து பிரிச்சுக்கோங்க. என்ன சார் இது three plus two four plus one என்னது இது அப்படின்னா, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே ஷெடியூல். ஓகேவா? இது ஏழு ஷெடியூல், அப்புறம் வந்து ஒரு ஏழு ஷெடியூல், அப்புறம் ஒரு அஞ்சு, அப்புறம் ஒரு அஞ்சு. ஓகேவா? டோட்டலாக எவ்வளோ வருது பாருங்க, ஏழு பதினாலு, அப்புறம் அஞ்சுனா பதினாலு அஞ்சு பத்தொம்போது, பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலு ஷெடியூல். ஓகேவா? ஸோ டோட்டலாக இருபத்தி நாலு ஷெடியூல் வந்துருச்சா? சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஏழு ஷெடியூலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூனிட் ஒன்னை வந்து பார்க்க போறோம். சரிங்களாப்பா? ஸோ இருங்க, ஃபர்ஸ்ட் இதில் நம்ம யூனிட் ஒன் வந்து பார்க்க போறோம்ப்பா. சரிங்களா? செகண்ட் ஏழு ஷெடியூலில் நம்ம யூனிட் டூ வந்து பார்க்க போறோம். சரிங்களா? தேர்டா இருக்கக்கூடிய, ஸோ இது வந்து ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. ஓகேவா? நாலு பார்ட்டை வந்து இப்படி பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம தேர்ட் பார்ட்ல பார்க்க போறிய அஞ்சு ஷெடியூல் என்ன பார்க்க போறோம்னா யூனிட் த்ரீ, and unit four. சரிங்களா? ஃபோர்த்து பார்ட்டில் பார்க்கக்கூடிய அஞ்சு ஷெட்யூல் என்னன்னா unit five and unit சாரிப்பா unit five and unit six. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இப்படி தான் வந்து நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். சார் யூனிட் செவன் எங்கன்னு கேட்காதீங்க, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த இருபத்தி நாலு ஷெடியூல்லுமே நம்ம யூனிட் செவனை பிரித்து பார்ப்போம். நீங்கள் யூனிட் செவனை பற்றி கவலைப்படவே வேணாம். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு மெயின். ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போ யூனிட் ஒன். ஓகேவா? ஸோ இந்த யூனிட் ஒன்ல மட்டும் நம்மளுக்கு எத்தனை கேள்விகள்னா இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்கப்பா. சரிங்களா? யூனிட் டூலேருந்து நம்மளுக்கு எத்தனை கேள்விகள் கேட்குறாங்கன்னு பாருங்க, பதினைந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? யூனிட் த்ரீ அண்ட் ஃபோர்லேருந்து நம்மளுக்கு மொத்தம் இருபத்தஞ்சு கேள்விகள். ஓகேவா? ஸோ அதாவது யூனிட் த்ரீலேருந்து நம்மளுக்கு ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அண்ட் அதே மாதிரி யூனிட் ஃபோர்லேருந்து நம்மளுக்கு ஒரு பத்து கேள்விகள் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம டோட்டலாக பார்க்கும்போது ஒரு இருபத்தைந்து கேள்விகள் அப்படிங்கிறது இந்த அஞ்சு வாரத்தில் நம்ம கவர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்தது unit five and unit six. Unit ஃபைவ்ல ஒரு பத்து கேள்விகள். சரிங்களா? சாரிப்பா, யூனிட் ஃபைவ்ல பதினைந்து கேள்விகள், ஃபிஃப்டீன் கொஷின்ஸ். அண்ட் யூனிட் சிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கொஷின். ஓகே, அப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து ஒரு இருபது கேள்விகள் அப்படிங்கிறது இங்கே கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ பாருங்க, இந்த ரெண்டும் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி மார்க். ஸோ இப்போ இங்கே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படிங்கிறதே எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த ரெண்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு forty five marks, forty five questions அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம டோட்டலாக ஃபஸ்ட்டு பதினாலு வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வாரம். சரிங்களா? ஸோ நாற்பது மார்க் வந்து கவர் ஆகுது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். அண்ட் அதே மாதிரி அடுத்த ஒரு பத்து வாரங்கள். சரிங்களாப்பா? ஸோ நான் இந்த இடத்துல கலர் கூட மாற்றிக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஒரு பதினாலு வாரம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து வாரம். சரிங்களா? டோட்டலாக இந்த இருபத்தி நாலு வாரத்தை நம்ம இப்படி தான் பிரித்து நம்ம அடிக்க போகிறோம். சரிங்களாப்பா? ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து கொஷின்ஸ் வந்து வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஏரியாவுமே வந்து வெயிட்டேஜ் இல்லை, நம்ம எதையுமே வந்து நம்ம விட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு செப்பரேட் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களாப்பா? ஸோ எழுத்து கொஞ்சம் மோசமாக இருந்தால் மன்னிச்சிருங்க. ஸோ வாய்ஸும் வந்து மோசமாக இருந்திருக்கும். ஸோ கொஞ்சம் கோல்டு, ஸோ பயங்கரமான கோல்டு. ஸோ அதனால் என்னால் பேச முடியல, வேகமாக பேச முடியல. ஸோ வீடியோவும் அதான் லென்த் ஆயிருக்கும். Sorry for that. So இவ்வளோ இவ்வளோ தான்ப்பா தமிழுங்கிறது, இவ்வளோ தான் சிம்பிள். சரிங்களா? இப்போ ஃப்ரெஷராக இருங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான். நான் இந்த பிடிஎஃப் வந்து நம்மளோட தமிழ் சேனலில் கொடுக்குறேன். சரிங்களா? நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம தமிழுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு சேனல் வந்து கொடுத்துருந்தோம் இல்லையா, பேட்சில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ அவங்க அதில் வந்து நான் இந்த பிடிஎஃப் வந்து போடுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்து இதை எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கம்பல்சரி இதை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். சரிங்களா? அது தெரியாமல் நீங்கள் வந்து படிக்கிறது அப்படிங்கிறது வேஸ்ட். ஓகேவா? அட்லீஸ்ட் ஏன்னா இந்த ஆர்டரில் தான் உங்களுக்கு ஷெடியூலே வந்திருக்கும். இப்போ நீங்கள் இதை ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷெடியூல் ஒவ்வொரு ஷெடியூல்லையும் நம்ம என்னென்ன டாபிக் கொடுத்துருக்கோமோ அது வந்து அப்படியே வந்து மேட்ச் ஆகும்.
சரிங்களாப்பா? ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறோம். ஏன் ஆறு வாரம் ஏழு வாரம் எடுத்திருக்கோம் அப்படின்னா சும்மா ஏனோ தானோன்னு முடிக்கிறதுக்கு கிடையாது. சரிங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கையும் பார்த்து க்ளீனாக கிளியர் கட்டாக பக்காவாக அடிக்கணும். சரிங்களா? ஸோ எந்த விஷயமுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நம்ம தெளிவாக வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து மொத்தமாக கொடுத்து உங்களை டம்ப் பண்ண போகிறது இல்லை கிளாஸ் கொடுக்கும் போதே. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு எயிட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்போம். சரிங்களா? இப்போ கிளாஸ் இந்த வாரம் நடக்குது அப்படின்னா இந்த வாரம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்போம். திரும்ப ஒரு ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு அடுத்த ரிவிஷன் வரும் தெரியுமா? அந்த வாரத்துக்கான ரிவிஷன் வரும்ல, ரெண்டு வாரம் முடிச்சதுக்கப்புறம் மூணாவது வாரம். ஸோ அந்த டயத்தில் ஒரு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து கொடுப்போம். ஸோ அதுக்கு அடுத்து உள்ள ரிவிஷனில் இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து உங்களை மோல்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ எடுத்தோடனே வந்து எல்லாத்தையும் மொத்தமாக அள்ளி கொடுத்து இதை பூரா படிங்க அப்படின்னு சொல்லி கலைச்சொற்களா பத்தாயிரம் கலைச்சொற்கள் இந்தாங்க படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறதுங்கிறது வேஸ்ட்டு. கலைச்சொற்கள் ஆரம்பிக்கிறோமா, அதுக்கு மறுநாள்ல இருந்து ஒரு நம்ம அன்னைக்கு ஒரு சீரீஸ் வந்து ஆரம்பிச்சிடும். டெய்லி இருபது கலைச்சொற்கள் அப்படின்னு நான் ஒரு வீடியோல வந்து வரேன். டெய்லி இருபது கலைச்சொற்கள் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம ரன் பண்ணுவோம். சரிங்களாப்பா? ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ. ஸோ மெயினாக வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். இவ்வளோதான் தமிழுங்கிறது, இவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. சிம்பிள். சரிங்களா? சிம்பிளாக பிரித்து அடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். நாற்பது நாற்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு மார்க், அஞ்சு கேள்வி வெளியே போனால் அதிகபட்சம் எண்பது மார்க் உறுதியாக எடுக்கிறோம். சரிங்களா? அதில் மாற்றமே வந்து கிடையாது. எயிட்டி கொஷின் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் எடுக்கிறோம். யூனிட் செவன். சரிங்களா? இது வந்து யூனிட் ஒன் டு சிக்ஸுக்கு யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் பதினைந்து கேள்விகள். சரிங்களா? அதில் வந்து ஒரு பத்து கேள்விகள். ஓகேவா? ஸோ நைன்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய டார்கெட். ஓகேவாப்பா? ஸோ நைன்ட்டி ப்ளஸ் போதுமா சார்? தாராளமாக போதும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு. ஸோ எயிட்டி எயிட்டி டூ எடுத்தவங்களே இன்னைக்கு rank first, rank second, state first, state second. சரிங்களா? ஸோ அதனால் நைன்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய டார்கெட். ஓகேவா? நைன்ட்டிலேருந்து ஒரு மார்க்கு கூட நம்ம குறைஞ்சிடக்கூடாது. நைன்ட்டிக்கு மேலே போகணுமே தவிர நைன்ட்டிக்கு கீழே எயிட்டி நைன் எயிட்டி எயிட் அப்படிங்கிறது வந்துடவே கூடாது. சரிங்களா? அதுக்கு என்ன சார் பண்ணுறது? நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஷெடியூல், நம்ம மெட்டீரியல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இனிமேல் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு இன்ட்ரோ வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிளாஸ் வந்து போடாமல் வச்சுருந்தேன். ஸோ இந்த இன்ட்ரோவை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆர்டரில் தான் வரும், இப்படி தான் படிக்க போகிறோம். வேறு எதுவும் உங்களுக்கு தமிழ் சம்மந்தமாக பயம் இருக்குது, இல்லை வந்து சந்தேகம் இருக்குது, இல்லை என்னால் எனக்கு வந்து முடிக்க முடியுமான்னு தெரில, ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. இன்றைக்கி நைட்டு ஒன்பதரை மணிக்கு நான் வந்து ஒரு லைவ் வருவேன். சரிங்களா? நான் முந்தானத்து வீடியோலேயே சொல்லியிருந்தேன், டெய்லி வந்து லைவ் வர மாதிரி பார்ப்போம் அப்படின்னு. ஸோ அதனால் இன்றைக்கி நைட்டு ஒன்பது இல்லை ஒன்பதரை மணிக்கு நான் வந்து லைவ் வருவேன். சரிங்களா? ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் நான் வந்து முன்னாடியே கொடுக்குறேன். ஈவினிங் போல் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமிங்க்கு வந்து உள்ளே வந்துருங்க. ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு நான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? என்ன டவுட் இருக்கோ இப்போ கீழே கமெண்ட் பண்ணி வைங்க. நான் கமெண்ட்டை பார்த்துட்டு இன்னைக்கு நைட் லைவ்ல வந்து நான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களாப்பா? ஏன்னா நம்மளுக்கு நிறையா கமெண்ட்ஸ் வருது, நிறையா வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ் வருது. நம்ம எல்லா கமெண்ட்ஸுக்கும் நம்மளால் ரிப்ளை பண்ண முடியலை. சரிங்களா? நம்ம ஒருத்தவங்களுக்கு பண்ணிட்டு ஒருத்தவங்களுக்கு பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு சங்கட்டமாக இருக்குது. ஸோ அது போக வந்து நம்ம நல்ல கமெண்ட்ஸுக்கு பண்ணுறோம், நம்மளை பற்றி வேறு எதுவும் வந்து கமெண்ட்ஸ் வந்து நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் வந்து கிடையாது. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா கமெண்ட்ஸையும் வந்து பார்த்து ரிப்ளை பண்ணுறதுக்கான டைமிங் வந்து இல்லை. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் பண்ணணுமோ ஃபுல்லாக கமெண்ட் பண்ணி வச்சிருங்க. நான் எல்லாத்தையும் ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைவ்ல வந்து அதுக்கான ஆன்சர் வந்து சொல்கிறேன். என்னென்ன கமெண்ட் மெயினாக சொல்லணுமோ அதை ஃபுல்லாக நான் நோட் பண்ணி வச்சுட்டு லைவ்ல வந்து சொல்கிறேன். சரிங்களாப்பா? சரி, ஓகே, thank you. நான் ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்கிட்டேன் உங்களோட டைமை. ஸோ ஒரு தெளிவு கிடச்சிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். இதுக்கு மேலே என்ன குழப்பம்னாலும் கேளுங்க, அதையும் வந்து நான் தெளிவுபடுத்தினேன். சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு பாதையில் நம்ம பயணிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துக்கணும். ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பொருட்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் கரெக்டாக பேக் பண்ணி எடுத்துக்கிறணும். சரிங்களா? அப்போ தான் நம்ம போகிற இடத்துல தடுமாறாமல் இருப்போம். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோவும். சரிங்களா? நம்ம கிளாஸை ஆரம்பிக்க போகிறோம். அடுத்த வீடியோ கிளாஸ் வீடியோ தான். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது நம்ம எப்படி பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக அந்த ப்ராசஸை கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது இருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ தான் தமிழ், நம்ம இந்த டாப்பிக்கை படித்தா போதும், இவ்வளோ மார்க் நம்ம எடுத்துடலாம். ஓகேவா? அண்ட் அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும். இவ்வளோ நேரம் யார் பார்க்குறீங்கன்னு தெரியல, இதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும். ஸோ என்னன்னா புக்கு கேட்டிருந்தீங்க, சார் ஏன் சார் இயலுக்கு வந்து யா எதுவும் க இதில் வரல, ஷெடியூலில் வரல. இயல் படி நீங்கள் படிக்க வேண்டாம். சரிங்களா? வேணா நம்ம அது ஷெடியூல் அப்போ நம்ம ரிவிஷன் அப்போ, சரிங்களா, தேர்ட் ரிவிஷன் பண்ணுறப்ப நான் வந்து புக்கை வந்து ஃபுல்லாக இப்போ சிக்ஸ்த்னா சிக்ஸ்த்தில் ஒம்பது ஏழும் சும்மா ஒரு ரீட் மாதிரி ஒரு ரிவிஷன் மாதிரி ஒரு லைவ்ல வந்து ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சு தரேன். சரிங்களா? ஆனால் இயல் வைஸ் யாரும் படிக்க வேண்டாம். சரிங்களா? டாபிக் வைஸாக போங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி டாபிக் வைஸாக தான் போ போகிறாங்க. டாபிக் சிலபஸ் டாபிக்லேருந்து தான் கேட்குறாங்க. டாபிக்குள்ளே டீப்பாக போய் கேட்குறாங்க. சரிங்களா? அதனால நம்ம டாபிக் வைஸ் மட்டும் போவோம். இந்த டாபிக் வைஸ் நான் எப்படி சார் படிக்கிறது, நாங்கள் மெட்டீரியல் வந்து எடுத்து தரோம். சரிங்களா? நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். இதுக்கான வேர் டு ஸ்டடியும் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இதுக்கான வேர் டு ஸ்டடி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி நம்ம பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை பற்றி நீங்கள் உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். சரிங்களா? இதுக்கான மெட்டீரியல் சோர்ஸ் இது எல்லாமே நம்மளே பிடிஎஃபாக எடுத்து கொடுத்துருவோம். எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தான் நான் உங்களுக்கு பாடமே நடத்துவேன். சரிங்களா? ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு கிளாஸும் நான் உங்களுக்கு தெளிவாக ஏ ஆனா ஆவனால இருந்து அட்வான்ஸ்டு லெவல் வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து நடத்தி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ இனிமேல் அடுத்தடுத்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களாப்பா? ஏன்னா நீங்கள் அதை தான் வந்து கேட்பீங்க, சார் கிளாஸ் வீடியோ எங்கே சார் அப்படி தான் கேட்பீங்க. ஸோ அடுத்த வீடியோ கிளாஸ் வீடியோ வந்துடும். சரிங்களா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களாப்பா? ஸோ இந்த ஒரு இன்ட்ரோ போடுறதுக்காக தான். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இந்த இன்ட்ரோ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் கேளுங்க. நான் உங்களை நைட் வந்து லைவ்ல வந்து மீட் பண்ணுறேன். சரிங்களாப்பா? ஸோ ஆல் the best. நல்லபடியாக படிங்க, நம்பிக்கையோடு இருங்க, உறுதியாக இருங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் போஸ்டிங் அடிக்க போகிறீங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா.